Nextgen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா 2025 மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நவம்பர் 28ஆம் தேதி சனி பகவான் அப்படிங்கிறவர் வக்ரவ நிவர்த்தி அடைகிறார் திருக்கணித முறைப்படி. இது நாள் வரை பார்த்தீங்கன்னா மீனம் ராசியிலிருந்து அருள்படுத்திக்கிட்டு வந்தவர் வக்ர நிவர்த்தி அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க இருக்குது. இந்த வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இப்போ சனி பகவான் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறதுக்கு மிகவும் முக்கிய காரகராக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் தான் பார்த்தீங்கன்னா ஜீவனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் ஆயுள் காரகர் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சனி பகவான் தான். நீதி, நேர்மை, உழைப்பு அப்படிங்கிறத முழுமையாக கொடுக்கக்கூடியவர் நம்ம சனி பகவான். சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்தில் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கோ அந்த அளவுக்கு அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவராக, அது மட்டும் இல்லாமல் அவரோட பரிணாமம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரிய வரும். பொதுஜன தொடர்பு அப்படிங்கிறதுக்கு நம்ம சனி பகவான் தான் முக்கியமான ஒரு விஷயத்தை கொடுக்கக்கூடியவர். இந்த சனி பகவானால தான் எல்லா விதமான இயக்கங்களும் அனுபவங்களும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமாக நடக்க இருக்குது. இந்த சனி பகவான் தொழில் அனுபவம் மட்டும் இல்லாது பொது வாழ்க்கை சம்பந்தப்பட்ட அனுபவத்தையும் கொடுக்கறதுல மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கிறார். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் தொழில் ஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஈஸியாக அச்சீவ் பண்ணி நல்ல வருமானத்தை எடுப்பார், வளர்ச்சியை காண்பார். அப்படிப்பட்ட சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அடைகிறதுனால எப்படி இருக்க போகுது, உங்களுடைய ராசிக்கு இப்போ எப்படி இருக்கும்? கடகம் ராசி காலபுருஷனின் நான்காவது ராசியாக இருக்கக்கூடிய கடகராசி சந்திர பகவானின் ஆதிக்கம். எல்லோரிடத்திலும் அன்பு, அமைதி, இரக்க குணத்தை காட்டக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே நேரத்தில் நல்ல புத்திசாலித்தனம், கலை ஆர்வம் அப்படிங்கிறது இயல்பாகவே உள்ள ஒரு குணம். தாய்மை உணர்வு அப்படிங்கிறது உங்களுக்குனே உண்டான ஒரு சிறப்பு. எந்த இடத்துலையும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் செயல்படுறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவான் வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ சனி பகவானை பொறுத்த வகையில் உங்களுக்கு வந்து கடந்த காலத்தில் தான் உங்களுக்கு ரொம்ப சிரமத்தை உருவாக்கிட்டார் ஆனால் இப்போல்லாம் உங்களுக்கு அந்த விதமான சிரமங்கள் இல்லை. ஆனால் இருந்தாலும் உங்கள் ராசிக்கு அவர் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல வக்ரகதி நிலையில் இருந்ததுனால கொஞ்சம் உங்களுடைய அப்பாவோட உடல் ஆரோக்கியம், பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் சிரமங்கள் அப்படிங்கிறத கொடுத்துட்டார்.
அதே போல் வண்டி வாகனம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா வீண் விரைச்செலவுகளை கொடுத்துட்டார். இதுதான் கொடுத்தார். இருந்தாலும் உங்களுக்கு குரு பகவான் அப்படிங்கிறவர் உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார். குரு பகவான் அப்படிங்கிறவர் பாதுகாப்பாக இருந்தார். அதே காரணத்தில் இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சனி வக்ரவ நிவர்த்தி அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு அவர் 7 8 குடையவராக இருக்கார். 7 8 குடையவர். இதில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, சில பேருக்கு சில குடும்பங்களில் கணவன் மனைவி அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறத புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஒரே சண்டை சச்சரவு, வாக்குவாதம், எதை எடுத்தாலும் எதிர்மறையாக பேசிக்கிறது அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் போய்கிட்டு இருந்துச்சு இல்லையா? இந்த விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தீர்வெடுக்கும் வகையில் பல்வேறு விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது. கடகராசியை பொறுத்த வகையில் இனி உங்கள் வாழ்க்கை சுபிட்சம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அவருடைய பார்வை அப்படிங்கிறது 3ஆம் இடத்தில் பார்வை, 6ஆம் இடத்து பார்வை, அதே நேரத்தில் 11ஆம் இடத்து பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவர் சுப பார்வை, சுபத்துவம் வாய்ந்தவராக இப்போ மாறிக்கிட்டு இருக்கிறதுனால உங்களோட முயற்சிகள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் தீரும். அதே நேரத்தில் வேலை, தொழில், வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய அமைப்பை கொடுக்குறாரு. வெளிநாடு வெளியூர் யோகத்தையும் அவர் கொடுக்குறாரு. பயணங்கள் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குறாரு. கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொண்ட விஷயமாக இப்போ நடந்திருக்கு. இந்த வக்கர நிவர்த்தி காலத்தில் நீங்கள் எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களை பொறுத்த வகையில் வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு ஒன்றும் பெரிய விஷயங்கள் எதுவும் பாதிப்புகள் அப்படின்னு சொல்கிறது மாதிரி ஒன்றும் இல்லை. தொழில் முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே போல் புது தொழில் ஸ்டார்ட் பண்ணணும், ஏற்கனவே ஒரு தொழில் தெரியும், அந்த தொழில் பார்த்திங்கன்னா சொந்தமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி செய்யலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையில் சனி பகவான் எப்படி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்த்துட்டு, சனி தசை சனி புத்தி எதுவும் நடக்குதா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு ஏற்றாற்போல தொழில் வேலை அமைப்புகளை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக செஞ்சுக்கலாம். நிறைய பேருக்கு பதவி உயர்வு, இடமாற்றம் சார்ந்த விஷயங்களுக்கு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உறுதியாக அந்த காலகட்டத்தில் கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் உண்டு.